ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு டெம்பிள் விளாக் தான். குட்டீஸுங்களை ரெடி பண்ணி ஸ்கூலில் விட்டுட்டு நைன் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும், அண்ணா ஃபேமிலியில் ரெண்டு பேர், நாலு பேரும் வந்து டூ வீலரில் கிளம்பிடுச்சு. தருமபுரிலேருந்து பாலக்கோடு, பாலக்கோடுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா போர்டர் அலின்ற ஊரில் கோவில் வந்து இருக்குது. வழி தெரியறதுக்காக முன்னாடியே போர்டும் வச்சுருக்காங்க. பூஜைக்கு தேவையான பொருள்லாம் பாலக்கோட்டிலே வாங்கிட்டு போயிட்டோம். ஆனால் கோயிலுக்கு முன்னாடி ஒரு கடை இருக்குது. பூ, பழம், அகல் விளக்கு எல்லாமே வந்து விற்கிறாங்க. முதல்ல சென்னகேசவ பெருமாள் கோயில், அடுத்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில். இந்த ரெண்டு கோயிலுமே மலைகளுக்கு நடுவில் தான் இருக்குது. போகிற வழி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. முதல்ல பெருமாள் கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த காசி விஸ்வநாதர் கோயில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை, தருமபுரி மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. கோவில் வந்து புதுசாக கட்டிகிட்டே இருக்காங்க. அதனால் பக்கத்தில் தான் சிலை வச்சுருந்தாங்க. அங்கே போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டோம். கோவில் வேலை கம்ப்ளீட்டாக முடிய வந்து ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. இவங்க வெளியில் அதிகமாக போயிட்டு பணம் யாருக்கிட்டையும் கேட்கறது கிடையாது. கோவிலுக்கு வரவங்க அவங்களால முடிஞ்ச தொகை வந்து கொடுக்கலாம். அதுவும் அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான். இந்த அமௌண்ட்டு தான் அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்படி அமௌண்ட் வந்து சேர சேர தான் அவங்க கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டே இருக்குன்னு சொன்னாங்க.